வணக்கம். நம்ம இன்றைக்கி வெத்தலை ரசம் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயை நல்லா காய வச்சுக்கிட்டு அதில் நல்லா மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்துக்கிட்டு இப்போது கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டுமே வந்து நல்லா பொரியட்டும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இது வந்து யாருக்காவது சளி பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வெத்தலை ரசத்தை வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே சரியாக போயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மிளகும் சீரகமும் நல்லா பாருங்கள் பொரியுது. இப்போது அதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது கடாயில் 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு சேர்த்துட்டு அது பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். கடுகும் சீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நான் வந்து அதாவது பட்டை மிளகா வந்து நான் சேர்த்துக்கிறேன். தாளிப்புக்கு தேவையான பட்டை மிளகா சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கிட்டு ரெண்டுத்தையும் நம்ம வதக்கிக்கலாம். இப்போது அடுத்தது ஒரு நாட்டு தக்காளி 3 தக்காளி பழம் எடுத்துக்கிட்டேன். எடுத்துக்கிட்டு அதையும் சேர்த்துட்டு தக்காளி வந்து வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போது தக்காளி வந்து சீக்கிரமாக வேகணும் அப்படின்னா கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், வதக்கிக்கலாம். வதக்கணும் அப்படின்னா தக்காளி வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போது நம்ம மிளகு சீரகம் அதை வந்து நம்ம வறுத்தோம் இல்லையா ஸ்டார்டிங்கில், அதை என்ன பண்ணிக்கலாம்னா பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போது அதை எடுத்து வச்சுட்டு பூண்டு வந்து தோலோடு நசுக்கிட்டு அது கூட வெத்தலையும் சேர்த்து நசுக்கி அதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே தக்காளி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது கரைச்சி வச்ச புளியை வந்து சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு எலுமிச்சைப்பழம் அளவு புளின்னா போதும். சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
ரசம் வந்து கொதிக்கக்கூடாது. அதனால் அந்த நுர விடும் போதையே நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் பொடி பண்ணி வச்ச மிளகு, சீரகம், தட்டி வச்ச பூண்டு, வெத்தலை இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போது அந்த நுர வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். நுர வந்ததுக்கப்புறம் லைட்டாக கொதிக்கும் போதே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய வெத்தலை ரசம் ரெடியாச்சு. ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.